கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருபியோ நமஹ. September 7ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் சிம்ஹ மாசம் ஸ்ராவணம் ஆவணி 22ஆம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது வருஷ ரிது கார்காலம் மழைக்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை 5:58, சூரியாஸ்தமனம் மாலை 6:16. திதி பௌர்ணமி இரவு 11:38 வரை, அதன் பின்னர் பிரதமை. நட்சத்திரம் சதயம் இரவு 9:41 வரை, அதன் பின்னர் பூரட்டாதி. யோகம் சுகர்மம் காலை 9:22 வரை, அதன் பின்னர் திருதி. கரணம் பத்திரை பிற்பகல் 12:43 வரை, அதன் பின்னர் பவம். இரவு 11:38 வரை, அதன் பின்னர் பாலவம். வாரம் ஞாயிற்றுக்கிழமை, ஆதித்ய வாரம். பிராத்த சந்தியா காலம் காலை 4:48 முதல் 5:58 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 6:16 முதல் 7:26 வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:42 முதல் 12:31 வரை. அமிர்த காலம் பிற்பகல் 2:50 முதல் 4:21 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:25 முதல் 5:13 வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் 2:10 முதல் 2:59 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 6:16 முதல் 6:39 வரை. நிஷித முகூர்த்தம் இரவு 11:43 முதல் 12:30 வரை.
சூரிய ராசி சூரியன் சிம்ஹ ராசியில், சந்திர ராசி முழு தினமும் கும்பம். நல்ல நேரம் காலை 8:30 முதல் 9 மணி வரை, பிற்பகல் 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, இரவு 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:40 முதல் 6:12 வரை. யமகண்டம் பிற்பகல் 12:06 முதல் 1:38 வரை. குளிகை பிற்பகல் 3:09 முதல் 4:40 வரை. வாரசூலை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். பண்டிகை மற்றும் விரதங்கள். பௌர்ணமி விரதம். திதேஷ்ச ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திஷ்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். ஞாயிற்றுக்கிழமை சுபஹோரை காலை 7 மணி முதல் 10 மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. காலை 11 மணி முதல் 12 மணி வரை குருஹோரை. பகல் 2 மணி முதல் 5 மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. மாலை 6 மணி முதல் 7 மணி வரை குருஹோரை. சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே.
विश्वावसु नाम संवत्सरे दक्षिणायने वर्षऋतौ सिंहमासे शुक्लपक्षे पौर्णमास्यां शुभतिथौ वासर भानुवासरयुक्तायां சதபிஷ நக்ஷத்திர யுக்தாயாம் சுகர்ம நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் திருதி விஷ்டி நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் பவ. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः।